புனித செனோ இவர் மீன்பிடிப்போர் மற்றும் பிறந்த குழந்தைகளின் பாதுகாவலர் ஆவார். இவர் முன்னூறாம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்காவில் பிறந்தார். லத்தீன் கல்வி பயின்ற இவரை முன்னூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் வெரோனா பகுதியின் ஆயர் ஆக்கினார். ஆயர் செனோ ஏரியனிசம் என்றழைக்கப்பட்ட கொள்கைவாதிகளை கடுமையாக எதிர்த்தார். இவர்களை பொறுத்தவரை இயேசு கடவுள் அல்ல, மாறாக கடவுளால் படைக்கப்பட்டவர் மட்டுமே. இதன் பின் கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீசியன் பொது சங்கத்திலும் ஏரியனிசம் கண்டிக்கப்பட்டதால் இவருடைய சார்பில் நிறைய பேர் பெருகினர். ஏரியனிசம் இவருடைய அருகாமை மறைமாவட்டமான மிலான் மறைமாவட்டத்தில் அதிகமாக பரவி கடந்தது. கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு முதல் முன்னூற்றி எழுபத்தி நான்கு வரை ஏரியன் ஆயர் ஒருவர் மிலான் மறைமாவட்டத்தை நடத்தி வந்தார். வெரோனாவில் இருந்த ஏரியன் கொள்கைவாதிகளை இவர் வெற்றி கண்டதாகவும் நிறைய கிறிஸ்தவர் அல்லாதோரை மனமாற்றம் செய்ததாகவும் இவரை பற்றி கூறப்படுகிறது. இவருடைய சபை வளர்ச்சியுற்ற போதும் சில பணக்காரர்களின் உதவியுடன் பெரிய ஆலயம் ஒன்றை கட்டினார். தர்மம் செய்வதற்கு தனது பங்கு மக்களை அடிக்கடி வற்புறுத்தினார். இவர் காலத்தில் நாட்டு மக்கள் ஒருவர் கூட பிறரிடம் கையேந்த வேண்டிய நிலை வரவில்லை. ஏனெனில் வெரோனாவில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் தாங்களே முன்வந்து தேவையில் இருப்போருக்கு உதவினார்கள். புனித செனோ தன்னுடைய பங்கு மக்களை அவர்களுடைய அன்புள்ளத்திற்கும் கொடுக்கும் குணத்திற்கும் அடிக்கடி புகழ்வதுண்டு. ஏனெனில் கடவுளை இத்தகையோரிடம் கடன்பட்டிருப்பதால் இவர்களே மிக பெரும் பணக்காரர்கள் என்பார். ஆனால் தனிப்பட்ட வாழ்வில் இவர் எளிமையாக வாழ்ந்து வந்தார். இவர் கிபி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றில் ஏப்ரல் பன்னிரெண்டாம் நாள் துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டார் என சில அறிஞர்கள் சொல்வார். ஆனால் இவர் காலத்தவரான தூய அம்ப்ரோஸ் இவர் மகிழ்ச்சியான மரணத்தை அடைந்தார் என்று எழுதியுள்ளார். இவர் கிபி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவரது நினைவு திருநாள் ஏப்ரல் பன்னிரண்டு ஆகும். கிறிஸ்தவர் அல்லாதோரை மனமாற்றம் செய்து கிறிஸ்துவுக்குள் அழைத்து வந்த இப்புனிதரை போன்று நாமும் இறை நற்செய்தியை எங்கும் எடுத்து செல்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனித செனோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.